எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் Thiruvasagam முழுமைக்கும் ஒரு விரிவான உரை செய்யலாம் என அன்பர்கள் விரும்பிய வண்ணம் திருவருள் திட்டமும் அவ்வாறு அமைந்ததாக இருப்பதனால் நாம் இப்பணியை மேற்கொண்டுள்ளோம். நேற்றைய வரைக்கு மணிவாசக பெருந்தகையினுடைய வரலாற்றை பரஞ்சோதி முனிவர் விவரித்துள்ளதின் அடிப்படையிலும் மணிவாசக பெருந்தகை தாமே தமது சுயசரிதையாக எழுதியுள்ளதின் அடிப்படையிலுமாக மணிவாசக பெருந்தகையினுடைய வரலாற்றை பார்த்தோம். Manickavasagar பிறந்தது, தன்னை அன்னை வயிற்றில் அடைப்பதற்கு முன் இறைவன் தானே உள்புகுந்து கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்டது, ஒவ்வொரு பருவ காலங்களிலும் தடுத்தாட்கொண்டது, பின் இறைவனை பிரிந்ததன் காரணம் என்ன என்று சுய பரிசோதனை செய்து பிரிவிலாத இடையறாத சாயாத மாறாத அன்பு கொண்டால் மட்டுமே இறைவனோடு இறைவனாய் இரண்டர கலந்து இருக்க முடியும். அல்லாது போனால் சீர் மறந்தால் நாம் மீண்டும் குரம்பையில் புக வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்பதனை அவருடைய வரலாறாக நமக்கு உணர்த்தும் வண்ணமாக அவர் செய்துள்ளார். அந்த சீர் மறக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு பகுதி தான் இப்போ நாம் படித்து கொண்டு நான் இப்போ பார்க்கிறது. அப்புறம் நேற்றைக்கு எல்லாரும் முதல்ல Sivapuranam த்திலிருந்து நம்ம நேர திருஅண்ட பகுதி வரைக்கும் வந்துட்டோமோ அப்படின்னு நினச்சாங்க. முன்பின்னாக அந்த அடுக்குமுறைகள் வைத்துள்ளதா நம்ம அவர் சீர் மறந்த நிலை என்ன, அப்புறம் சீர் பெற்ற நிலை என்ன, அப்புறம் இறைவன் தனக்கு அருளிய அருட்பாங்கு என்ன, அதன் பிறகு ஊந்தழைக்கும் சரீரமாக இருந்ததை இன்பத் தேர்ந்தழைக்கும் சரீரமாக இறைவனுடைய அருட்கருணை எவ்வாறு வேதித்தல் பண்ணியது, அதனுடைய வேதகமும் வித்தகமும் எவ்வாறு இருந்தது என்பது பற்றியதான கருத்துக்களை சொன்னோம். அதற்குள் அண்டப்பகுதிக்கு விளக்கம் வந்து விட்டதா என சில அன்பர்கள் இன்று காலையில் கேட்டார்கள். அண்டப்பகுதிக்கான விளக்கம் அல்ல, தன்னுடைய சுயசரிதையை அந்த ஊந்தழைக்கும் சரீரத்தை இன்பத்தேர்ந்தழைக்கும் சரீரமாக எவ்வாறு மாற்றினான் என்பதை அண்டப்பகுதியினுடைய கடைசி பகுதியில் தான் விரிவாக்கம் பண்ணியிருக்கிறார். இப்போ அவருடைய வரலாறை நாம் எடுத்து அப்படியே அடுக்கடுக்காக கொண்டுட்டு போகும்போது அந்த வரலாற்று பதிவில் அண்டப்பகுதியினுடைய நிறைவு தான் என்றும் இருப்பதான ஒரு நிலை. அதாவது புண்புலால் உடம்பின் அசுத்தம் களைந்து அது பொன்னெடும் கோயிலாக ஆக்கிய நிலையை திருஅண்ட பகுதியில் தான் சொல்லியிருக்கிறாங்க.
கந்தசாமி பிள்ளை என்னும் ஒரு அன்பர் Thiruvasagam த்தில் மிகவும் ஊறி திளைத்தவர். அவர் ஒரு பதிவு செய்துள்ளார். அடைக்கலப்பத்து அப்படிங்கக்கூடிய பகுதியில் அந்த அடைக்கலமாக இறைவன்ட்ட மிக இறந்து வேண்டுற பகுதி அடைக்கலப்பத்து. அந்த அடைக்கலப்பத்து பகுதியை முழுவதும் இவர் உருகி உருகி படிக்கிறது வழக்கமாக. இவருடைய நண்பர் ஒருத்தர், அவர் வந்து மாற்று மதத்தை சார்ந்து அங்கே போயிட்டார். அங்கே போனால் மாற்று சமய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு அவர் உருக்கம் என்பது எங்கள் சமயத்துக்கே உரியது, இது மாதிரி உங்கள் சமயத்தில் ஏதாவது உருக்கத்தை பற்றியான ஒரு நூல் இருந்ததுன்னா, ஒரு பாடல் இருந்ததுன்னா, ஒரு பகுதி இருந்ததுன்னா நீங்கள் சுட்டி காட்டி சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி உருக்கத்தை அவர்களுடைய சமயத்திலிருந்து எடுத்துக்காட்டு கூறி இவர்கிட்ட வினவும் போது கந்தசாமி பிள்ளை அடைக்கலப்பத்து 10 பாடல்களையும் அவர் முன்னிலையில் நின்று பாடி, நீ எனக்கு என்னை ஆட்கொள்வதாயின் ஒற்றுவை அடகுவை, நீ எனக்கு ஒத்தினாலும் வச்சுக்கோ அடகுனாலும் வச்சுக்கோ, என்னை எப்படி வேணா பண்ணிக்கோ அப்படின்னு இறைவன்ட்ட ஒரு தன் வேண்டான் அப்படின்னா அதனுடைய விண்ணப்பம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். அப்போ என்ன அப்படி ஒரு விண்ணப்ப பகுதி எங்கள் சமயத்தில் இருக்குது, அது உருக்கத்தினுடைய வடிவம் அதுதான் அப்படின்னு சொல்லி கந்தசாமி பிள்ளை சொல்ல, அந்த அன்பருக்கு தமிழ் தெரியாது. ஏன்னா மாற்று சமயத்துக்கு மாறினவங்க கல்வி மருத்துவம் இரண்டு பணிகளையும் முன்னிறுத்தி தான் மாற்று சமயத்துக்கு மாற்றினாங்க ஒரு காலத்தில். அப்போ கல்வின்னு வரும்போது அவங்க ஆங்கில வழி கல்வி அவங்க புகட்டினதுனால தமிழ் அவருக்கு தெரியலை. வழக்கு சொல்ல பேச்சு வழக்கில் அவருக்கு தெரிஞ்சிச்சு, எழுத்து வழக்கு தெரியலை. இவர் நாளாக நாளாக அந்த அடைக்கலப்பத்து பாடலை பாடிக்கொண்டே இருக்கும்போது ஒரு நாள் அந்த அன்பர் வந்து கந்தசாமி பிள்ளையை கூப்பிட்டு விட்டாராம். கூப்பிட்டு விட்டு தன் அன்பர்கிட்ட இந்த அடைக்கலப்பத்தில் மலரடிக்கே கூவிடுவாய் அப்படிங்கிற ஒரு பகுதியை மட்டும் மலரடிக்கே, அந்த MALARA அந்த மாதிரி மலரடிக்கே கூவிடுவாய் அந்த மாதிரி எழுதி என் முன்னால் ஒரு பெரிய ஒரு பேப்பரில் கொடுத்துருங்க, எனக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி, மறுநாளைக்கு நீங்கள் என்னை தேடி வர வேண்டாம் அப்படின்னு சொன்னாராம். உடனே அவர் சரின்னு சொல்லிட்டு மலரடிக்கே கூவிடுவாய் அப்படின்னு அந்த வார்த்தையை மட்டும் எழுதி கொடுத்தாராம். அதை கையில் எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தாராம். இந்த இந்த இதை வந்து என் கண் முன்னால் தெரிகிற மாதிரி ஒட்டிருங்க அப்படின்னு சொன்னாராம். அப்படி அவர் ஒட்டியிருக்கும்போது மலரடிக்கே கூவிடுவாய்ங்க சொல்லை அவர் உச்சரித்து கொண்டு இருக்கும்போதே மலரடிக்கு அவர் கூவி போயிட்டாராம். எந்த அளவுக்கு அவருடைய மனநிலை அந்த Thiruvasagam த்தில் தோய்ந்திருக்கும். அந்த தோய்வானது இந்த மலரடிக்கே கூவிடுவாய் அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதத்தை அது செய்திருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். அந்த மாதிரியெல்லாம் உண்டான பகுதியில் இறைவன்கிட்ட சரணாகதி அடைந்தால் பிரியாத அன்பும் சாயாத அன்பும் சரிவில்லாத அன்பும் தளராத அன்பும் மாறாத அன்பும் பெற்று நாம் இறையடியே சிந்திச்சிருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதனால் திருஅண்ட பகுதிக்கு நான் நேரடியாக விளக்கம் இன்னும் வரலை. ஆனால் அந்த பகுதி வரும்போது நீங்கள் வேணால் இந்த பகுதியை நீங்கள் நினைவுபடுத்தி இந்த பாடலை கேட்கும்போது அதை நினைவுபடுத்தி வேணால் கேட்டுக்கலாம். அவருடைய வரலாற்று சுருக்கம் சொல்லும்போது இந்த வரலாற்று சுருக்கத்தில் திருஅண்ட பகுதி தான் நிறைவு பகுதியாக வருது. அந்த நிறைவு பகுதியில் என்றும் இருப்பதாக்கினான் அப்படின்னு சொல்கிறாரு. இதை நம்ம ஆளுடை அடிகள் அருள்மாலைங்கக்கூடிய பகுதியில் வடலூர் வள்ளல் பெருமானார் சொல்கிறாரு. உரு அண்ட பெருமறை என்று உலகமெல்லாம் புகழ்கின்ற திரு அண்ட பகுதி எனும் திரு அகவல் வாய்மலர்ந்த குறி என்று எப்பருந்தவரும் கூறுகின்ற கோவே, நீ இரு என்ற தனி அகவல் எண்ணம் எனக்கு இயம்பிதையே. நீ இருன்னு சொன்னியப்பா, அந்த தனி அகவலுடைய பொருள் என்ன அப்படின்னு இந்த திருஅண்ட பகுதியை யோக பகுதியினே குறிப்பிட்டிருக்கிறாங்க நிறைய அன்பர்கள். மீதி பகுதிக்கெல்லாம் எந்த இதுவும் தகவலும் கொடுக்காட்டி கூட, எந்த முன் குறிப்பும் கொடுக்காட்டி கூட, இந்த பகுதிக்கு இது முழுமையும் யோக பகுதி அப்படின்னு சி. கந்தசாமி பிள்ளை பதிப்பில் அப்படியே பதிப்பிச்சிருக்கிறார். யோக விளக்கமான பகுதி அப்படின்னு பதிப்பிச்சிருக்கிறார். அந்த யோக நிலையில தான் என்றும் இருப்பதான அருள் வெள்ளச்சீருரு சிந்தை எழுந்ததோர் தேன், அந்த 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 யோக பகுதியில தான் அந்த அருள் வெள்ளச்சீருரு சிந்தை எழுந்ததோர் தேன் எழுமுடியும் அப்படின்னு அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். அதனால் இந்த பகுதியை முழுவதும் நம்ம யோக விளக்கமாக நம்ம சிற்றறிவுக்கு எட்டிய வண்ணம் நான் நேற்றைய வரைக்கும் வள்ளல் மணிவாசக பெருந்தகையனுடைய வரலாற்றை அவருடைய வழியில் நின்று அவர் தன் வரலாறு கூறும் முகமாக சொன்னதில் அந்த நிறைவு பகுதியாக திருஅண்ட பகுதியை கொண்டுட்டு வந்தேன். திருஅண்ட பகுதிக்கு விளக்கம் இன்னும் வரல. இன்றைக்கு தான் Sivapuranam த்துக்கான விளக்கமே நம்ம சொல்ல போகிறோம். Sivapuranam முதல்ல எல்லா பகுதிகளுக்கும் Sivapuranam ன்ற மொத்த Thiruvasagam முழுமைக்கும் Sivapuranam னே மணிவாசக பெருந்தகை பேர் வச்சிருக்கலாம் அப்படின்னு பல அறிஞர்கள் நினைக்கிறாங்க. ஏன் அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பாடல்களிலும் பாடும்போது திருஞான சம்பந்தர் பாடும்போது அந்த பாடலினுடைய நிறைவு பகுதியில் பலன் கூறும் பதிகம்னு ஒரு பாடல் சொல்கிறார். 10 பாடல்கள் கொண்டது ஒரு பதிகம்னா ஒரு பாடல் வந்து ஒரு பாடல் பலன் கூறும் பாடலாக அமையுது. அது ஞானசம்பந்தருடைய வரலாற்றில் அவருடைய பாடலில் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு உண்மை. அப்படி நிறைய அடியவர்கள் பலன் கூறும் பதிகமாக 10 பதிகம் சொல்லிட்டு ஒரு பதிகத்தை பலன் கூறும், 10 பாடலுக்கு ஒரு பாடல் பலன் கூறும் பாடலாக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ Thiruvasagam த்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுமைக்கும் Sivapuranam அப்படின்னே அவர் பேர் வச்சுருந்துருக்கலாம். அப்படி பேர் வச்சு இந்த சிவபுராண பகுதி கடைசி பாடலாக வந்திருக்கலாம். அவர் எத்தனை பதிகம் பாடினார், என்ன பாடினார் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அவர் பாடி இருக்கிறதுல இது நிறைவு பகுதியாக நீங்கள் நிறைவு பகுதியாக கொண்டுட்டு வந்தீங்கன்னா அந்த நிறைவு பகுதியில் அவர் சொல்கிறாரு, இது என்ன செய்யும் அப்படிங்கிறதுக்கு சொல்லும்போது, தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லற்பிறவி அறுப்பானே. இது வந்து அல்லல் பிறவி அறுக்கும், சித்தமலம் கழுவும். அவருடைய இதில் பிறந்த பிறப்பருக்கும் இதில் உள்ள பகுதிகள் முழுவதும் பலன்கூறும் பதிகமாகவே சிவபுராணத்தில் உண்டான பதிகங்கள் இருக்குது. அப்போ மொத்த பாடலும் சிவபுராணம்னு இருந்தால் கடைசி பகுதி சிவபுராணத்தினுடைய இந்த நிறைவு பகுதியாக வருமானால் இது இந்த பகுதி தான் இதில் பலன் கூறும் பகுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா இது சிவபுராணத்தில் உள்ள கடைசி பகுதியாக இருக்கலாம். ஆனால் இடையில உள்ளவர்கள் இந்த பதிகத்துக்கு ஒவ்வொரு பதிகத்துக்கும் சைவ சித்தாந்த கருத்தின் அடிப்படையில் ஒரு சப்டைட்டில் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது மணிவாசக பெருந்தகை கொடுத்த டைட்டில் இல்லை, இடையில வந்தவர்கள் அவர்களுடைய உணர்வு நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒரு சப்டைட்டில் கொடுத்து அனாதி முறைமை அப்படி மாதிரி சிவனுடைய அனாதி முறைமை கூறல் அப்படின்னு அவங்கவுங்க எப்படி தோணுச்சோ அந்த மாதிரி அடிப்படையில் 51 பதிகத்துக்கும் விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அந்த விளக்கத்தின் அடிப்படையில் இது முதல் பதிகமாக இது சிவனுடைய அனாதி முறைமை கூறல்னு முதல் பதிகமாக இதை வச்சிருக்கிறாங்க. இந்த பதிகத்தில் நான் நிறைவு பகுதியாக வந்தால் இது பலன்கூறும் பதிகமாக இது அமையும். 95 வரிகள் கொண்டது Sivapuranam. இது வந்து மற்ற அகவல் பாக்கள் 3 அகவல் பாக்கள் இருக்குது. அந்த மூன்றிலையும் திருங்கக்கூடிய போற்றி திரு அகவல், கீர்த்தி திருவகவல், திரு அண்டப்பகுதி அப்படின்னு திருங்கக்கூடியது அதிலே அடைமொழியாக சேர்ந்திருக்கு. இது Sivapuranam அப்படிங்கக்கூடியதில் கலிப்பா அப்படிங்கக்கூடிய யாப்பு முறைமையில் இந்த பகுதி அமைந்திருக்கிறது. இப்போ நம்ம வந்து இந்த பாடலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கே நம்ம அந்த பாடல் முழுமைக்கும் நாம் விளக்கம் பார்த்துடலாம். ஏன்னா இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல். Sivapuranam படித்தவர்கள் படிக்காதவர்கள் எல்லாரும் கேட்டு உணர்ந்து அனுபவித்த பகுதி Sivapuranam. அதுக்கு நம்ம விரிவான விளக்கமாக யோகபரமாக நிறைய பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நான் பலன் கூறுறது, இதனுடைய பொருள் கூறுறது அப்படின்னு சொல்ல வரும்போது கட்டாயம் இதுக்கு விளக்கம் சொல்லி தான் ஆகணும். அந்த முறைமையில் நான் உங்களுக்கு இப்போ விளக்கம் சொல்கிறேன்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. அதாவது ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. இப்போ இதில் வந்து நமச்சிவாய வாழ்க. பேரண்ட ஆற்றலுக்கு எத்தனையோ ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இல்லானுக்கு 1000 திருநாமம் பாடி தெல்லேனம் கொட்டோம். 1000 திருநாமம் அவங்கவுங்க மனசுக்கு எதெல்லாம் தோணுதோ அதை சொல்லி தெல்லேனம் கொட்டணும். ஆனால் யோகபூர்வமாக இதை பார்த்தோன்னா நம்ம உடம்புல சிவபெருமான் நடனமாடக்கூடிய நடராஜ பெருந்தகை நடனமாடக்கூடிய உருவகமாக நம்மை கற்பனை பண்ணி கொண்டு பார்த்தோன்னா நமங்கிறது நம்மளுடைய ஒவ்வொரு அவயவங்களில் எங்கெல்லாம் இருக்குது, நாவனுடைய இருப்பிடம் எது, மாவனுடைய இருப்பிடம் எது, சீனுடைய இருப்பிடம் எதுன்னு ஒவ்வொரு வகையில் உமாபதி சிவங்கக்கூடிய ஆசிரியர் அவர் இதில் நமச்சிவாயங்கக்கூடியது நம்ம சிவனுடைய உரு அங்கங்களில் எந்தெந்த இடத்துல பதிவாயிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதுதான் நம்ம உடம்புலையும் அந்த நமச்சிவாயங்கக்கூடிய மந்திரத்தினுடைய தன்மை எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கிருபானந்த வாரியார் ஒரு பரிகாரமாக ஒரு மீட்டிங் பேசும்போது நான் கேட்டிருக்கேன், யாருக்காவது வீட்டில் உடம்பு நிலை சரியில்லை, மனநிலை சரியில்லை, அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்ததுன்னா அந்த குளிக்கிற தண்ணீரில் ஒரு கடலமுதுன்னு சொல்லக்கூடிய உப்புத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் கலக்கிட்டு நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னால் அந்த குழந்தையோ பெரியவர்களையோ அல்லது தனக்குத்தானோ குளிக்கிறதுக்கு முன்னால் இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை அந்த நீரில் எழுதி கொண்டு, இது புனிதத்துவம் வாய்ந்த இந்த மந்திர நீரால் நான் என்னை அபிஷேகித்துக் கொள்கிறேன், இந்த நீர் எனது உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடர்வர தவிர்க்கும் அருட்சிவ மருந்து அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே அந்த அபிஷேகத்தை பண்ணினீங்கன்னா, அப்படி குளிச்சிங்கன்னா உங்களுக்கு யாரோ ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. இப்போல்லாம் எங்கே போனாலும் ஜோதிடர்கள் அல்லது குறி சொல்கிறவங்க அல்லது சாமி ஆடுறவங்க யார் சொல்கிறதுனாலும் உங்களுக்கு யாராவது ஒருத்தங்க ஏதோ ஒரு செய்வனை வச்சுருக்கிறாங்க. இதுதான் அவங்க சொல்லக்கூடிய கருத்து. யாரும் போய் ஒருத்தர்கிட்ட போய் வைக்கிறதானா அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான ரூபா கொடுத்தா தான் அவங்க செய்வாங்க, சும்மா செய்ய மாட்டாங்க. தன் பொருளை இழந்து இன்னொருத்தரை கெடுக்கணும்னா மனதால் கெடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனால் தன் பொருளை இழந்து இன்னொருத்தரை போய் கெடுக்கணும்னா அந்த மாதிரி நமக்கு ஒரு சிந்தனையே வர மாட்டேங்குது. அவங்க சொன்னாங்க சாமியாடி, இவங்க சொன்னாங்க அருள்வாக்குல, அவங்க சொன்னாங்க, அதுக்காக வேண்டி நாமும் போய் எங்கே இல்லாமல் போய் நம்மளுடைய பணத்தையும் உடலையும் மனதையும் உணர்வையும் நாம் விரயமாக்கி கொண்டு இருக்கிறோமே தவிர நம்மளால் நம்ம வினைப்பதிவு இது தீதும் நன்றும் பிறர் தரவாரா, யாரோ கொடுத்து யாருக்கோ வரக்கூடியதில்லை. இது நாம் அனுபவிக்க வேண்டியதை பொறுமையாகவும் சகிப்புத்தன்மையோடு அனுபவிப்போம். பேரண்ட நாயகனை நம்ம சரணடைவோம். அப்படி மாதிரி நமக்கு யாருக்குமே அந்த எண்ணம் வர்றதில்லை.
அது மாதிரி வரணும், ஒவ்வொரு அடியவரும் அந்த அருள் அனுபவத்தை பெறணும்னு அவர் ஒரு மீட்டிங் பேசும்போது இந்த மாதிரி சொன்னார். நீங்களே உங்களுக்கு நீங்களே யாரோ ஒருத்தர் நமக்கு இது மாதிரி செஞ்சுருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் உடனே இது மாதிரி நீங்கள் வந்து பஞ்சாட்சரத்தை நீரில் எழுதிட்டு அப்போ எவ்வளோ நம்பிக்கையோடும் ஒரு நம்ம பரிசுத்தமான அன்போடும் அந்த பஞ்சாட்சரத்தை ஜெபம் பண்ணணும்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அந்த நீரில் உங்கள் கை கொண்டே நீங்கள் எழுதிட்டு, இது என்னுடைய உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடர்வர தவிர்க்கும் அருட்சிவ மருந்து, இந்த மருந்தை நான் வந்து என்னுடைய மேலே பூசிக்கிறேன், அது எனக்கு எல்லா விதமான மேன்மையும் நன்மையும் செய்யும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையில் நீங்கள் செய்தீங்கன்னா கட்டாயம் அதை உடனே பலனளிக்கும். நம்ம எதோ சொன்னாங்க செஞ்சேன் அதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு சொன்னோன்னா நமக்கே நம்பிக்கை இல்லை, அப்புறம் அது எப்படி அது செயல்படும்? நம்ம வேற எதெல்லாமோ நம்புகிறோம், ஆனால் இதில் நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா நமக்கு நம்பிக்கை இல்லாத ஒன்று அது பலன் தராது. இவர் சொல்றாரு, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்போதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இறைவன் வந்து இமைப்பொழுது கூட நம்ம நெஞ்சத்தில் நின்று நீங்கிறதில்லை. ஏன்னா அநாகத சக்கரத்தை ஆதாரமாக கொண்டு இறைவன் தன்னுடைய பணியை செவ்வனே செய்து கொண்டு இருப்பதனால தான் நாம் வந்து மூச்சு விடுறோம், நாம் நடக்கிறோம், பேசுகிறோம், சிந்திக்கிறோம், செயல்படுறோம். இத்தனைக்கும் காரணம் இமைப்பொழுது கூட அவன் நம் நெஞ்சத்தை விட்டு நீங்காமல் இருப்பதான். ஆனால் நாம் வந்து இமைப்போதும் அவன் நம் நெஞ்சத்தை விட்டு நீங்காமல் இருக்கிறான். நாம் அவனை வந்து இமைப்போது கூட மறக்காம இருக்கிறோமானா இல்லை. மண்ணே நின் சீர் மறப்பித்து, இறைவனுடைய சீரை மறந்து நாம் வந்து நம்மளுடைய நிலைமையை கீழாக்கிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம சீர் மறந்துட்டு ஆனால் இறைவன் நமக்கு எதுவுமே செய்யலை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். அதுக்கு அவர் சொல்கிறாரு, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்போதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இமைப்பொழுது கூட நான் என் நெஞ்சத்தை விட்டு நீங்காமல் வீற்றிருக்கின்றான் பேரண்ட நாயகன், அவனுடைய தாழ் வாழ்க. இப்போ தாழ் அனுபவம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முன்னக்கூட்டியே சொல்லிட்டோம். பேரண்ட நாயகனுடைய ஒட்டுமொத்த உருவம் நம் தலைமீது பதிப்பதனால் ஏற்படக்கூடிய அருள் அனுபவ நிலையம்தான் தாழ் அனுபவம், அடி அனுபவம், மலர் அனுபவம் அப்படின்னு முன்னாலே சொல்லியிருக்கிறேன். அதை உள் வாங்கிக்கிட்டு நீங்கள் இந்த பாடல்களெல்லாம் கேட்கணும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்போதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி வாழ்க. இப்போ கோகழி அப்படிங்கக்கூடியது யோகபரமான ஒரு வார்த்தை. கோகழின்னா இப்போ ததிசி முனிவர் அப்படின்னு சொல்லி ஒரு முனிவர் இருந்தார். ததிசி முனிவர், அந்த ததிசி முனிவரை வெல்லணும், அதாவது விருத்ராசுரன்கக்கூடிய ஒரு அசுரன் இந்திரனோடு போரிட்டான்.
விருத்திராசுரனுக்கும் இந்திரனுக்கும் நீண்ட நாள் போர் நடக்கு. இந்திரனால் விருத்திராசுரனை ஜெயிக்க முடியலை. உடனே பேரண்ட நாயகனை சரணடைந்து நான் எப்படியாவது அவனை ஜெயிக்கணும், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டான். ததிசி முனிவருடைய முதுகெலும்பை வாங்கிட்டு வந்தால் நீ ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். ததிசி முனிவருடைய முதுகெலும்பை எப்படி வாங்கிட்டு வர்றது, நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு சொன்னால், நீ போய் கேளு. அவர் ஏதோ கத்திரிக்காய் வாழைக்காய் போய் நம்ம கடையில் வாங்க போகிற மாதிரியோ அல்லது ஏதோ ஒரு பொருளை நம்ம கடையில் போய் வாங்கிட்டு வரா மாதிரி அவர் மிக சுலபமாக சொல்லிட்டார். ததிசி முனிவருடைய முதுகெலும்பை வாங்கிட்டு வந்து அதை ஆயுதமாக பயன்படுத்தி நீ செய்யணும். எதுக்காக வேண்டி இந்த முதுகெலும்புன்னா, முதுகெலும்புல அவ்வளவு ஆற்றல் இருக்குது. அதுவும் தவம் பண்ணுறவங்க யோக நிலையில் நிற்பவர்களுடைய முதுகெலும்புல அவ்வளவு விதமான யோக கலன்களும் நிலைக்கலன்களும் அதில் தேங்கி இருக்கிறதுனால ததிசி முனிவருடைய ஆற்றல் மிக்க முதுகெலும்பை வாங்கிட்டு வந்து அதை ஆயுதமாக பயன்படுத்தி நீ விருத்திராசுரனை அடிக்கலாம். இவன் நேரம் வந்து ததிசி முனிவர்கிட்ட வந்து கேட்டான். ததிசி முனிவர், நான் வந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்ப்பா, காமதேனுங்கக்கூடிய பசுவை கூட்டிகிட்டு வந்து நீ என் முதுகில் நக்குனேன்னா உனக்கு முதுகெலும்பு உனக்கு கிடைச்சிரும்னு அவர் சொல்கிறார். உடனே காமதேனு கூட்டிகிட்டு வந்து அதே மாதிரி செஞ்சு அந்த முதுகுத்தண்டை அவர் வாங்கிக்கிட்டார். அது மூலமாக ஆயுதம் செஞ்சு இந்திரன் வந்து விருத்திராசுரனை ஜெயிச்சிட்டார். அப்போ கோகழி ஆண்ட குருமணி, அந்த கோகழிநாதனான களின்னா முதுகுத்தண்டு அப்படின்னு அர்த்தம், ஊன்றுகோல்னு அர்த்தம். அது நமக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஊன்றுகோலாக இருக்கிறது அந்த களி அப்படிங்கிறது. அதுவே தலைவனை அடைவதற்கு, கோன்னா தலைவன் அர்த்தம். இந்த களியே தலைவனை அடைவதற்கு பயன்படுவதால் கோகழி ஆண்ட அந்த கோகழிங்கக்கூடிய முதுகுத்தண்டில் பயணப்படக்கூடிய அந்த குண்டலினி ஆற்றலே பேரண்ட நாயகனை அடைவதற்கு உறுதுணையாக இருந்தது அப்படிங்கிறதுனால கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க அப்படின்னு சொன்னார். அதுவே குருவாக இருந்து கோகலிலேயே அந்த முதுகத்தண்டிலேயே அது குருவாக இருந்து கோகழி ஆண்ட குருமணி, அவனே குருமணியாக இருந்து நம்மை வந்து அடைவதற்கு உறுதுணையாக நிற்கிறான் அப்படிங்கிறதுனால கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க அப்படி. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆகமம் ஆ அப்படின்னா பசு அப்படின்னு அர்த்தம். கமம் பசு, அதாவது ஒவ்வொரு உயிரும் பசு, தலைவன் பதி. பசுவாக இருக்கக்கூடிய நம்மை செம்மைப்படுத்துவதற்கு இறைவனே குரு வடிவாக வந்து நம்மை ஆட்கொண்ட தன்மையை ஆகமமாக நின்று அன்னிப்பான். அதாவது சேயோன் அப்படின்னு சொன்னால் தொலைவில் இருக்கிறவன், அண்மை கிட்டக்க இருப்பேன். நம்மை அணுகி நம் உடலுக்குள்ளும் உயிருக்குள்ளும் உணர்வுக்குள்ளும் பேரண்ட நாயகனை பெற்றுத்தரக்கூடிய யோக களஞ்சியத்தின் ரகசியத்தை சொன்னதுனால ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. அந்த ஆகமம்தான் இறைவன் நம்மளை பண்படுத்தக்கூடிய ஒரு சாதனை. அந்த ஆகமம் தான் நம்மளை இறைவன் ஆட்கொள்ளக்கூடிய ஒரு கருவி அப்படின்னு சொல்லி ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. அந்த இறைவன் வந்து எப்படி இருக்கிறான்னா, நாம் வந்து குவிந்த நிலையில் மனம் ஒன்றி உயிர் ஒன்றி உணர்வு ஒன்றி குவிந்த நிலையில் நிற்கும்போது நமக்குள்ளேயே அவன் நின்றுக்கிறான். இப்போ ஒரு கொடையை மடக்கணும்னா அந்த கொடைக்கு உள்ள நமக்குள்ள அடங்கி இருக்கிற மாதிரி நம் பஞ்சபூதங்களையும் பஞ்ச பொறிகளையும் நமக்குள்ள அடக்கி இருக்கும்போது நமக்குள்ளேயே அந்த பேரண்ட நாயகன் ஒன்றி இருக்கும்போது ஏகன் அப்படின்னு நிற்கிறான். பார்க்கும் இடமெங்கும் நீக்கமர நிறைந்த பரம்பொருள், அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளுடன் நிறைந்தது. தன்னருள் ஒளிக்குள்ளே அகலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படிக்கு இச்சை வைத்து உயிர்க்கு உயிராய் தழைத்தது. அது அந்த உயிர்க்கு உயிராய் தழைத்த அனுபவ நிலையை பார்க்கும்போது அவன் அநேகனாயிரான். இந்த உயிர்லையும் இறைவன் இருக்கிறான், இந்த உயிர்ல இறைவன் இருக்கிறான், அந்த உயிர்ல இறைவன் இருக்கிறான். எல்லா உயிருமாக தழைத்து பிழைத்து அவை அல்லையாய் நிற்கும் எத்தன்னு இன்னொரு இடத்துல சொல்றார். அப்ப எல்லா உயிரும் இறை வடிவங்கள், அதுல தழைத்து பிழைத்து அவை அல்லையாய் நிற்கும் எத்தன் அவன் ஏகன் அப்படிங்கிறான். நமக்கு அப்ப கொடையை விரிக்கும் போது அது விரிந்து பறந்தது, கொடையை மடக்கும் போது நமக்குள்ளே சுருங்கிறது. பஞ்சபூதங்களையும் நமக்குள்ள ஒடுக்கி கொள்ளும் போது ஏகனாகவும், பஞ்சபூதங்களை விரித்து உலகியல் பார்க்கும்போது அநேக சொரூபங்களாக இருக்கக்கூடியவனும் இறைவன் தான் அப்படின்னு பார்க்கக்கூடிய பார்வையிலும் அவன் அநேகன், ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. இங்க வேந்தன் ஒரு சொல்ல பயன்படுத்துறார். வேந்தன்னா அரசு, அரசு ஆணைக்கு தான் எல்லாரும் பயப்படுவாங்க. இப்போ நான் ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று சொன்னால் யாரும் பயப்படுறதில்ல. இதே வந்து ஒரு போலீஸ் அதிகாரி வந்து ஒன்று சொன்னாங்க, ஒரு காவல் அதிகாரி கையில் ஒரு லத்தி கம்பை எடுத்துக்கிட்டு வந்திருந்தாங்கன்னா நம்ம எல்லாரும் அப்படி கூட்டங்கள் வேகமாக கலைஞ்சு போயிடும். அப்போது நம்மளுடைய பொறிகளும் புலன்களும் நமக்கு கட்டுப்படுறதில்லை. பேரண்ட நாயகனே தலைவனாக இருந்து நம் பொறி புலன்களை அடக்குவதற்கு ஒரு உபயோகமாக அவன் என்னையும் ஒரு வார்த்தையில் படுத்த அந்த ஒரு வார்த்தை தான் நமக்கு அங்குசமாக, அந்த ஒரு வார்த்தை தான் நம்ம அடக்கும் கருவியாக, அந்த நோக்கி நுண்ணிய நொடியென சொற்செய்து நுகமின்றி விழாக்கைக்கும் கருவி அவன் நம்மை பண்படுத்தக்கூடிய அந்த அருள் அற்புத உபதேச மொழி. அதனால அதை சொல்றாரு, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவல்க. அதை அதை சொல்லும்போது சொல்றாரு, என்னுடைய வேகத்தை கெடுப்பதற்கு, என்னுடைய புலன்களின் பொறிகளின் இச்சைகளை கெடுப்பதற்கு இறைவன் என்னுள் புகுந்து ஆட்கொண்ட திறம் அந்த வேந்தனாக அரசாக வந்து அதை எனக்குள்ள ஆட்படுத்தினான் அப்படிங்கிறார். இந்த மன்னன் வேந்தன் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நம்ம பொறி புலன்களை அடக்குவதற்கு ஒரு தலைமையினுடைய அதிகாரத்தை அங்க குறிப்பிட்டு சொல்றார். வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பருக்கும் மீதி எல்லா அருளாளர்களும் போற்றின்னு தான் சொன்னாங்க. மணிவாசக பெருந்தகையும் வள்ளல் பெருந்தகையும் தான் வெல்கன்னு சொல்லி ஒரு தெல்லேனம் கொட்டுறாங்க. ஏன்னா நம்மளுடைய சிறுமை வென்றக்கூடாது. எங்கே போனாலும் இப்போ இந்த Thiruvasagame நம்ம சொல்கிறோன்னா கூட நான் Thiruvasagam சொல்கிறேனாக்கும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் மேலோங்குச்சுன்னா நம்ம ஜெயிக்க மாட்டோம். பேரண்ட நாயகனுடைய கருணை வென்று நாம் அந்த திருவாசகத்துக்குள்ளே உள்புகணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டோன்னா Thiruvasagam வெல்லும், Manickavasagar வெல்வார், பேரண்ட நாயகன் வெல்வார். அப்போ நம்ம சிறுமை அங்கே அதில் அடங்கி போயிடும். அதனால் அவர் சொல்கிறார், வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. அவனுடைய பெயர் தான் வெல்லணும், நம்ம வந்து வென்றக்கூடாது. நம்மளுடைய பொறிகளோ புலன்களோ அங்கே செயல்பட்டு வென்றக்கூடாது. இப்போ நம்ம ஒவ்வொரு தடவை நம்ம பொறிகளும் புலன்களும் செயல்பட்டு உணர்ச்சி சிதறல்களுக்கு நம்ம ஆளாகி, நம்ம கோபதாபங்களுக்கு ஆளாகி, நம்மளுடைய நமக்கு நாமே ஒரு சுயபச்சாத்தாபத்துக்கு மேலோங்கும் போது பேரண்ட நாயகனை பிரிஞ்சதுனால தானே நமக்கு சுயபச்சாத்தாபம் வந்துச்சு. மண்ணே நீ சீர் மறந்ததுனால தானே எனக்கு இந்த சுயபச்சாத்தாபம் வந்துச்சு. எத்தனை வேணா செஞ்சுக்கிட்டோம், எது வேணா செஞ்சுக்கிட்டோம், விற்றுக்கொள் அடகுவை ஒற்றிவை, எனக்கு என்ன வேணா நீ செஞ்சுக்கோயா, நின் மலரடிக்கே கூவிடுவா. நீ கும்பி இன்னும் அடுத்த பிறவி கூட எனக்கு கொடுத்தா பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த பிறவிலையும் நான் உன்னை தான் நினைக்கிறேன். கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய், மீண்டும் ஒரு பிறவி கூட கொடுக்கலாம் நீ எனக்கு, தப்பு கிடையாது. நீ கொடுத்தா நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன், அதுக்கான பக்குவத்தை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறார். வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க பிறப்பருக்கும் பிங்கைகந்தன். எப்போ இந்த அருள் அனுபவம் கோகழி மேவிய கோவை பற்றி தெரிந்து கொள்ளுதமோ, எப்போ வந்து இந்த புலன் பொறிகளை நம்ம அடக்கி அந்த பேரண்ட நாயகனை ஒன்றுதமோ, அப்போ நமக்கு வந்து இந்த பிறப்பு அறுபடும். அப்போ அவன் பிங்கைகன் ஒளிமயமாக, பிங்கைகன்னா ஒளிவண்ண திருமேனி உடையவன். அவன் மட்டும் ஒளிவண்ண திருமேனி ஆகலை, அவனை சரணடைந்த நம்மையும் ஒளிவண்ண திருமேனி ஆக்கக்கூடியவன். அப்படிங்கிறதுனால பிறப்பருக்கும் பிங்கைகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. இவங்கெல்லாம் வந்து எல்லாரும் இதை அடைஞ்சிட முடியுமா அப்படின்னா, ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளாம். யார் இடையீடு இல்லாமல் நினைக்காங்களோ அவங்களுக்குள்ளதான் அவன் இருப்பான். மீதி பேருக்கு அவன் வந்து ஒளிச்சு நின்னுக்குவான். உள்ள சித்தமறியாதபடி சித்தத்தில் நின்று இலங்குவான். யார் ஓயாதே உள்குவார்களோ அவங்களுக்கு புறத்துல காட்சி கொடுக்கணும்னா புறத்துல காட்சி கொடுப்பான், அகத்துல காட்சி கொடுக்கணும்னா அகத்துல காட்சி கொடுப்பான், கண்ணார் அமுதமாக நிற்கணும்னா கண்ணில் நிற்பான், புருவ மையத்தில் நிற்கணும்னா அங்கே நிற்பான், சிறுநட சிற்றம்பலத்தில் நிற்கணும்னா அங்கே நிற்பான். இல்லை இந்த சரீரம் இங்கே இருக்கட்டும், இதனுடைய நூல் ஏணி பற்றி அந்த வளிமண்டலம் வெளிமண்டலம் கடந்த நிலைக்கு நம்மளை அழைச்சிட்டு போனோம்னாலும் எப்படியோ நான் என்னை நான் என்பது அறியேன், இரவு பகல் இரவாவதும் அறியேன் அப்படின்னு சொல்லி இரவும் பகலும் அற்ற நிலைக்கு நம்ம கூட்டிட்டு போனோம்னாலும் அதுவும் அவனுடைய தன்மை. நம்ம எப்படி வேண்டுதமோ அப்படி அவன் நம்மளை கூட்டிட்டு போவான். வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பர்க்கும் பிங்கைகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. ஆனா இப்படியெல்லாம் உள்காதவர்கள், இப்படியெல்லாம் நினைக்காதவர்களுக்கு அவன் தூரத்துல தான் இருப்பான். புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. இது வந்து அஞ்சலி முத்திரை அப்படிங்கக்கூடிய ஒரு முத்திரை. இந்த முத்திரைக்கு பேர் அஞ்சலி முத்திரை. கரங்குவிவார் உள்மகிழும். இந்த முத்திரையை இப்ப நிறைய பேர் வணக்கம் சொன்னா கூட இப்படி தலையை தான் அசைப்பாங்க, பதில் வணக்கம் கூட சொல்ல மாட்டாங்க. சைவ சித்தாந்த வகுப்பு தென்காசியில ஒரு 52 வாரம் சைவ சித்தாந்த வகுப்பு நடந்துச்சு. அந்த சைவ சித்தாந்த வகுப்புல பூ வைத்தியநாதன் ஒரு பெரியவர் வந்து வகுப்பு எடுத்துக்கிட்டு இருந்தார். அவர் தான் அப்புறம் சித்தாந்த வழி கல்விக்கு டைரக்டராக இருந்தார். அந்த அவர் சொல்லுவார், இங்கேருந்து நம்ம யார் உள்ள நுழைஞ்சானாலும் முதல்ல கையெடுத்துருவார். கையெடுத்துட்டு அவர் சொல்லுவார், யார் முதல்ல வணங்குறாங்களோ அவங்களுடைய பாவங்கள் எதிரில் வணங்காதவங்களுக்கு போய் சேரும் அப்படியே சொல்லுவார். இப்போ நான் சொல்லுவேன், எல்லாரும் வணங்குங்கன்னு நீங்கள் சொல்லலாமே ஐயா, ஏன் அந்த பாவம் போய் சேரும்னு சொல்றீங்க? அந்த பயம் இருக்கணுமா அவங்களுக்கு அப்படிம்பாரு அவர். எதிரில் வணங்கலைன்னா நமக்கு பாவம் வந்து சேருங்கக்கூடிய பயம் இருக்கணும். அதை இன்னும் கொஞ்சம் நளினமாக சொல்லலாமே ஐயா அப்படின்னு சொன்னால், அதெல்லாம் எனக்கு ஒத்து வராதுமா, அது உங்களுக்கு தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி விட்டுருவார். அப்போ எதிரால ஒருத்தவங்க வணங்கினா கூட நம்மளாம் இப்போ பதிலுக்கு வணக்கம் சொல்றது கூட இல்லை, தலையை செஞ்சுக்கிடுவோம், ஏதோ ஒன்று செஞ்சுப்போம். அந்த பணிவு கரங்குவிவார் அஞ்சலி முத்திரையில நீ உனக்குள்ளே இறைவனை பார்க்கணும்னு நீ நினைச்சேன்னா இந்த அஞ்சலி முத்திரை மூலமாக உனக்குள்ளே நீ பார்த்துக்கலாம். கரங்குவிவார் உண்மைகளும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல்கள் வெல்க. சீர் அதாவது அது யாரெல்லாம் வந்து சிரத்திற்கு மேல் நிலை அனுபவமாக வெளிமண்டலத்திலிருந்து இறைவனை பிடித்து கொள்ள நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு நாத சம்யமாக நாத பெரும்பறை நவின்று கரங்கும் அவங்களுக்கு சீர் ஒலி அவர்கள் காதுல கேட்கும். அதனால சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. இந்த கழல் அனுபவம் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன விதத்திலெல்லாம் பக்குவப்படுத்தி தருது அப்படின்னு அவர் சொல்றார்.